நாடார் மணமகள் மேகவர்ஷினி, பிஎஸ்சிங்க. அப்பா அருணாச்சலம், அம்மா சாந்தாதேவி. 30/10/1994 ஞாயிற்றுக்கிழமை ஐப்பசி 13ஆம் தேதி பிறந்திருக்காங்க. 2:50 PM. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சொந்த ஊர் ஈரோடு. நட்சத்திரம் பூரம் பாதம் 1வது பாதம், சிம்ம ராசி, லக்கணம் கும்ப லக்கணம். ஜாதக அமைப்பு பார்க்கலாம். லக்கணத்தில் சனி, 2ல் மாந்தி, 3ல் கேது, 4 சுத்தமாக இருக்குது, 5 சுத்தம், 6 செவ்வாய், 7 சந்திரன், 8ல் புதன், 9ல் சூரியன், குரு, சுக்கிரன், ராகு, 10 சுத்தமாக இருக்குது, 11, 12. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூந்துறை மணல்மேடு கருப்பண்ண சுவாமி தான் குலதெய்வம். சொந்த வீடு இருக்குங்க. பூந்துறை சேமூர். சகோதரன் தம்பிங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு. எதிர்பார்க்கும் மாவட்டம்னு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு, கோவை, திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள வரன்கள் வந்து சுத்த ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக மேகவர்ஷினியை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அதாவது என்னை காண்டாக்ட் பண்ணும்போது 9524065589க்கு திருப்பூர் தேவிமணியை காண்டாக்ட் பண்ணுங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து எனி டிகிரி, பையன் கொஞ்சம் நல்ல வேலையில் இருக்கணும், அடிப்படை வசதி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் நாடார் உட்பிரிவில் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். எதிர்பார்க்கும் மாவட்டம் ஈரோடு, கோவை, திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள நாடார் வரன்கள் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நாமக்கல், சேலம், நீலகிரியில் வந்து பிடிச்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இது பண்ணுங்கள். மொத்தம் 7 மாவட்டத்தில் இருக்கிற நாடார் வரன்கள் இந்த பாப்பாவுக்கு சுத்த ஜாதகத்துக்கு மேட்சிங்காக இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். திருப்பூர் தேவிமணியை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு மற்ற விவரமெல்லாம் பேரண்ட்ஸு பேசுவாங்க. பதிவு செஞ்சவர் அவங்களுடைய அத்தை. இப்போ இவங்களுக்கு வந்து மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் இந்த ஜாதகத்துக்கு மேட்சிங்காக இருந்தாலும் என்னை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். இவங்களை வந்து இவங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் சொல்லுங்கள். சுயம்வரத்தில் சந்திக்கலாம். சிவன்மலை சுயம்வரம் வரும்போது கண்டிப்பாக பெண் வீட்டுக்காரங்களை வர சொல்கிறேன். நீங்கள் மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக வாங்க. வாழ்க வளமுடன்.